அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ நான் என்ன போ பதிவு போடுறேன்னா, ஒரு கோயிலை பற்றி எல்லாருக்கும் தெரிவிக்கிறதுக்கு தான். ஆன்மீக அன்பர்கள்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. இங்கே பாருங்கள், இந்த கோயில் வந்து சனீஸ்வரன் கோயில். திருநள்ளாறுக்கு சமமான கோயில் இது. பார்த்தீங்கன்னா இங்க பாருங்கள், எவ்வளோ சிலை இருக்குது பாருங்கள். பாழ பாழடைஞ்சு போய் கிடக்கு. பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் கிடக்கு.
இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா சிலைகள்லாம் விழுந்து போச்சு. இந்த கோயிலை எடுத்து செய்கிறதுக்கு ஆள் இல்லாமல் கிடக்கு. இந்த கோயிலை நிர்வாகி நிர்வாகம் பண்ண சொல்லி அந்த காலத்தில் விட்ருக்காங்க. அவங்களாம் வந்து அந்த கோயிலை சீர் பண்ணவே இல்லை. இப்போ இருக்கிறவங்களும் செய்யலை, முன்னே இருந்தவங்களும் செய்யலை. பாழடைஞ்சு போய் பார்த்திங்கன்னா முன்னாடிலாம் அந்த கோயிலுக்கு ஏகப்பட்ட கூட்டம் வரும், அதிகமான கூட்டம் வரும். இப்போல்லாம் வர்றதில்லை. ஏன் காரணம்னா பூட்டு போட்டு வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ சிலை பாருங்கள், இத்தனை சிலைகள் இருக்குது. அதாவது திருநள்ளாறுக்கு சமமான ஒரு கோயிலுங்க இது. எல்லாம் பாருங்கள், கல்லெல்லாம் கொட்டி சரிஞ்சு போய் கிடக்கு. பார்த்து இந்த கோயிலை ஏதாவது சீரமைக்கிறதுக்கு யாராவது முன் வந்து இந்த கோயிலை வந்து கண்காணித்து என்ன நிலவரம்னு பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த கடைக்கால் வந்து இந்த பொதுமக்கள் இங்கே அம்மன் கோயில் கட்டுறதுக்கு போட்டாங்க. இதை கட்டக்கூடாதுன்னு கேஸ் போட்டாங்க. இதை தெரிது பாருங்கள் கிணறு. இந்த கிணத்துல தான் நீராடுவாங்க எல்லாம். குளிச்சுட்டு தோஷத்தை இந்த கோ குளிச்சுட்டு தான் வந்து அந்த கோயிலை சுற்றி வருவாங்க தோஷம் போக்குறதுக்கு. பார்த்திங்கன்னா அந்த கோயில் அவ்வளோ பழடைஞ்சு போச்சு. அவ்வளோ மக்கள் அந்த இடத்துல இப்போ பூட்டு போட்டதால் யாரும் உள்ளார அதிகம் வர முடியாமல் கிடக்கு.